திடீர் நெஞ்சுவலியின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரஹ்மான் அவர்களினுடைய தற்போதைய உடல்நிலை குறித்த ஒரு முக்கியமான செய்தியானது சமூக வலைதளங்களில் வெளிவந்து ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரஹ்மான் அவர்கள் திடீரென மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் வெளிவந்து அவருடைய ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல அவருடைய தற்போதைய உடல்நிலை குறித்த ஒரு முக்கியமான செய்தியானது வெளிவந்திருக்கு. ஏ.ஆர். ரஹ்மான் அவர்கள் இப்போ மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆயிருக்காரு அப்படின்னும், அவருடைய உடல்நிலைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவர் ரொம்பவே நலமாக இருக்காரு அப்படிங்கிற ஒரு முக்கியமான தகவலானது வெளிவந்திருக்கு. நேற்று வெளிநாட்டிலிருந்து சென்னைக்கு திரும்பிய ஏ.ஆர். ரஹ்மான் அவர்கள் தூக்கம் வராமல் இரவு 2 மணி வரைக்குமே தவிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா லேசாக நெஞ்சு வலி ஏற்பட்டிருக்கு. ஒருவேளை வாயு பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜெலுசில் மாத்திரை போட்டு தூங்கியிருக்காரு. இருந்தாலும் அவருக்கு அந்த பிரச்சனை தொடர்ந்து சரியாகாமல் இருந்ததால் மட்டும்தான் இன்று காலை பிரபல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அங்கு ஏ.ஆர். ரஹ்மான் அவர்களை பரிசோதித்த மருத்துவர்கள் அவருடைய உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னும் நல்லா இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவலை பிரபல பத்திரிகையாளர் அவர்கள் தான் சமூக வலைதளத்தில் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மருத்துவமனை தரப்பில் இருந்து வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் ஏ.ஆர். ரஹ்மான் அவர்களுக்கு நீரிழப்பு தொடர்பான அறிகுறிகள் இருந்திருக்கு அப்படின்னும், வழக்கமான பரிசோதனை முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் திரும்பி வீட்டுக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக ஏ.ஆர். ரஹ்மான் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவர் நலமோட இருக்காரு, அவரை பற்றி வெளிவரக்கூடிய எந்த ஒரு வதந்திகளையும் நம்ப வேண்டாம் அப்படின்னு சமூக வலைதளங்களில் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.